எட்டு நிமிஷம். இது பார்த்தீங்கன்னா கடுகு கடுகு பேக் பண்ணேன் காலையில். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து காஞ்ச மிளகா பேக் பண்ணேன். இது பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் வாங்கின்னு வந்து என் கடைக்கு வந்து நானே பேக் பண்ணிப்பேன். எது வந்தாலும் லாபமோ நஷ்டமோ நம்மளோட போகணும்ல, அதனால் வந்து என் கடைக்கு நானே பேக் பண்ணிப்பேன். இது ஒரு பேக்கெட் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா. இதே நம்ம வந்து மார்க்கெட்டில் வாங்கினோன்னா அவ்வளோ வாங்க முடியாது. கொஞ்சம் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகுது, லாபமாக அந்த அளவுக்கு வராது. இப்போ நம்ம கிலோ கணக்கில் வாங்கி நம்மளே பேக் பண்ணாக்கா நம்மளுக்கு லாபம் கிடைக்கும் கண்டிப்பாக. இதில் டபுள் மடங்குன்றத ட்ரிபிள் மடங்குன்னு சொல்லலாம். ட்ரிபிள் மடங்கு லாபம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்பவுமே என் கடைக்கு நானே போயிட்டு பொருள் வாங்கிட்டு வருவேன். நானே வந்து கடைக்கு தேவையானது மொத்தமே பேக் பண்ணிப்பேன். யாருடைய உதவி எதிர்பார்க்க மாட்டேன், யாரையும் கஷ்டமும் படுத்த மாட்டேன். என் வேலையை நான் கரெக்டாக செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். நம்ம நினச்சா முயற்சி பண்ணால் கண்டிப்பாக முன்னேறலாம். முன்னேறணும் முன்னேறணும்னு சொன்னால் மட்டும் போதாது, அதுக்கு உண்டான முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணால் மட்டும்தான் முன்னேற முடியும். முயற்சி பண்ணுங்க, நீங்களும் முன்னேறுங்க. வயசு இருக்கும்போதே சம்பாதிங்க, அதுதான் வந்து நம்மளுக்கு நல்லது. யாருடைய உதவி எப்பவுமே எதிர்பார்க்காதீங்க. நீங்களும் ஏதாச்சும் ஒரு சொந்தமாக தொழில் பண்ணுங்க. எனக்கு கடை இருக்கிறதுனால நானே வந்து எனக்கு தேவையானது கடைக்கு தேவையானது வாங்கிட்டு வந்து நானே பேக் பண்ணிப்பேன். யாருடைய உதவி எதிர்பார்க்க மாட்டேன். தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Kavitha Appu சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் எப்பவுமே எனக்கு வேணும். Thank you friends. Off பண்ணிடுங்க.